வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, EPFO ஒரு புது UPDATE ஒன்று வந்திருக்கு. ஸோ பாஸ்புக் பற்றின UPDATE தான். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பாஸ்புக்குன்னா அதுக்கு தனி வெப்சைட் போவோம், அங்கே யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணி போகணும். ஆனால் இப்போ UAN login, அந்த ஒரே லாகின்லேயே பாஸ்வேர்டையும் நம்ம பாஸ்புக்கையும் செக் பண்ணிக்கலாம், பேலன்ஸை செக் பண்ணிக்கலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் லாகின் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணி உள்ளே போங்க. ஸோ OTP வரும், OTP கொடுத்து சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த உடனே ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் மெனு பாரில் வியூவில் போய்ட்டு நாலாவதாக பாஸ்புக் லைட்டுன்னு இருக்கும். ஸோ அந்த பாஸ்புக் லைட்டுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்புக் பேஜ் ஓப்பன் ஆகும். அதுக்கு கீழே உங்களுடைய மெம்பர் ஐடி செலக்ட் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ எந்த ஐடிக்கு நீங்கள் பாஸ்புக் செக் பண்ணுமோ அந்த ஐடியை சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி வியூ பாஸ்புக்குன்னு கீழே இருக்கும். அந்த வியூ பாஸ்புக் அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பாஸ்புக் பேஜ் ஓப்பன் ஆகும். எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன், எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன், அடுத்து பென்ஷன் கான்ட்ரிபியூஷன், ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அதிலே வந்துடும். உங்களுக்கு ஆரம்ப ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன அமௌண்ட் பே பண்ணியிருக்காங்க எல்லா டீட்டெயிலும் நீங்கள் இதிலே பார்த்துக்கலாம். ஸோ ஒரு சூப்பரான UPDATE இது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்தையும் இதை சொல்லுங்கள். ஏன்னா பாஸ்புக்கில் பேலன்ஸ் செக் பண்ணணுன்னா இன்னொரு வெப்சைட்டில் போய் தனியாகவே பண்ணிகிட்டு இருக்கணும். ஆனால் இப்போ இந்த அப்டேஷன் வந்ததுனால ஒரே வெப்சைட்லேயே நீங்கள் கிளைம் போடும்போதே அதிலே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், செக் பண்ணிக்கலாம். ஸோ அருமையான ஒரு UPDATE தான். ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.